திக் என்றால் திசை, தேவதா என்றால் தேவதைகள். எட்டு திசைகளுக்கும் தேவதைகள் உண்டு. பொதுவாக இவை அஷ்டதிக் பாலகர்கள் என்றும் அழைக்கப்படும் எட்டு தேவதைகளை குறிக்கும். இந்த தேவதைகள் எட்டு திசைகளிலும் இருந்து நம்மை பாதுகாப்பதாக நம்பப்படுகிறது. அஷ்டதிக் பாலகர்கள் எனப்படும் எட்டு தேவதைகள் யார் யார் என்று பார்ப்போம் இந்த பதிவில். கிழக்கு திசைக்கு அதிபதி இந்திரன், தென்கிழக்கு திசைக்கு அதிபதி அக்னி, தெற்கு திசைக்கு அதிபதி யமன், தென்மேற்கு திசைக்கு அதிபதி நிருதி, மேற்கு திசைக்கு அதிபதி வருணன், வடமேற்கு திசைக்கு அதிபதி வாயு, வடக்கு திசைக்கு அதிபதி குபேரன், வடகிழக்கு திசைக்கு அதிபதி ஈசானன். ஆடி மாதத்தின் வளர்பிறை தசமி மிகவும் விசேஷமானது. வளர்பிறை தசமி திதியில் திக் தேவதையை மனதில் நிறுத்தி திக் தேவதா விரதம் மேற்கொண்டு இந்த எட்டு தேவதைகளையும் வீட்டில் சாம்பிராணி புகை ஏற்றி வணங்குவதால் எல்லா மங்களங்களும் உண்டாகும் என்று நம்பப்படுகிறது. இவர்கள் நாம் செய்யும் செயல்களுக்கு சாட்சியாகவும் இருக்கிறார்கள். மேலும் இவர்கள் வீட்டில் எல்லா திசைகளிலும் சூழ்ந்து பீடை, தரித்திரம் முதலான தீய சக்திகள் அண்ட விடாமல் நம்மை காப்பார்கள் என்பது மக்களின் நம்பிக்கை. இவர்கள் நம்மைச் சூழ்ந்து நமக்குள் நல்ல எண்ணங்களை கொடுப்பார்கள்.